Boss Kevin.
Hola மக்கள், ஓகே, இன்றைக்கி ஒரு முக்கியமான இது பார்க்க போகிறோம். என்னென்னா, ஓகே, ஒரு மாதிரி ஓகே ஒரு பூட்ஸ் வச்சுருக்கீங்க. ஓகே, ஒரு riding boots, இது வாட்டர் ப்ரூஃபாக இல்லையா, அதை எப்படி நம்ம கண்டுபிடிக்க போகிறோன்றது ஜோம் பார்க்கலாம். ஓகே, உங்கள் பூட்ஸை வந்து இப்படி எடுத்துங்க. ரைட், பூட்ஸ் எடுத்துக்கிட்டு ஒரு விரல் எடுத்துங்க. ரைட், ஒரு விரலை எடுத்து இப்படி ஓகே இங்கே வச்சு குத்துங்க. குத்தி இந்த விரலை உள்ளுக்கு போகலன்னா ரைட், அது waterproof. எது வரைக்கும்னா எது வரைக்கும் அந்த விரல போகலையோ, ஓகே, இது வரைக்கும் இருக்குது பாருங்க இப்போ இருக்குது. ஓகே, இவ்வளோ அளவுக்கு வந்து waterproof. இங்கே வந்து புரிஞ்சிடும் பார்த்தீங்களா? ஆல்ரைட், ஸோ அப்போ சொந்தம் இருக்கானே waterproof இல்லாத பூட்ஸ்னு இப்போ நான் காமிக்கிறேன். ஓகே, வாட்டர் ரெசிஸ்ட் பூட்ஸ் இது. ஆல்ரைட், விரல் இங்கே பாருங்க, குத்துறேன் பாருங்க, ஃபுல்லாக போயிடுச்சு. ஓகே, இந்த நாக்கு வந்து இங்கே ஒரு அட்டாச்மெண்ட் இருக்கும், இந்த நாக்கு இந்த இடம், அதுதான் ப்ரூஃபு. இது வந்து பாருங்கள், இப்போ இது வந்து இது வரைக்கும் தான் waterproof, இது வரைக்கும் வாட்டர் ப்ரூஃபாக இருக்கும். ஏன்னா இங்கே தான் பூந்துருது தண்ணி. ஆல்ரைட், ஸோ புரிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். ஓகே, அப்படியே நீட்டு பூட்ஸு, நீட் பூட்ஸ்னால் ஆல்ரைட் இந்த மாதிரி. ஆல்ரைட், இந்த மாதிரிக்கும் நீங்கள் பார்க்கலாம். ஓகே, இது பாருங்கள், திறந்தா இங்கே பாருங்கள், இங்கே ஒரு லேயர் இருக்குது. இந்த லேயர், இந்த லேயர் வரைக்கும் ஒரு சீரங்கெல்லாம் கவர் பண்ணிடுச்சு ஃபுல்லாக. ஸோ அது வரைக்கும் பூராது. ஆல்ரைட், ஸோ ஜிப்புக்கும் பார்க்கணும். ஜிப்பு வந்து சில சமயம் வந்து உள்ளுக்கு ஒரு நாக்கு மாதிரி இருக்கும். அந்த நாக்கு இருந்துச்சுன்னா அது waterproof. ஆல்ரைட், ஸோ அது பார்த்துங்க. ஓகே, இப்போ வந்து எலவேட்டோட ஆஃபர் ஒன்று போடுறோம், அதையும் பார்த்துருவோம் கொஞ்சம். ஓகே மக்கள்ஸ், ஓகே எலவேட் இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த dirt look. Alright, waterproof. Alright, இத்தாலியிலே இந்த ஒரு எலவேட் நல்ல ஒரு பிராண்டுங்க, இது நல்ல ஒரு பிராண்டு. ஓகே, நார்மல் ப்ரைஸ் வந்து 688. ஓகே, 688. இப்போ நம்ம ஆஃபர் பண்ணுற ப்ரைஸ் வந்து 550. ஓகே, 550. ஸ்டாக் ரொம்ப இல்லை, 550. இது பார்த்தீங்கன்னா இதுவும் ஜோக்காக இருக்கும். இது வந்து 550 தான், 699, 699. ஓகே, 550. நீங்கள் வந்து போட்டு பாருங்கள் இதோட குவாலிட்டி எப்படி இருக்குன்ட்டு. ஓகே, இந்த தப்பாலாம் செம்மையாக இருக்கும். இது வந்து நார்மல் ப்ரைஸ் 799, இப்போ 650. ஓகே, ஆஃபர் ஏப்ரல் மட்டும். ஆல்ரைட், 488 நல்லா இருக்குங்க இது. ஓகே, இம்போர்ட்டட் இத்தாலியா, செம்ம ஸ்டாண்டர்ட் dengan Alpinestars. 450. Okay, 488, 450. பஞ்சாங்கம் இருக்குது. ஆனால் எல்லா ஸ்டாக் வந்து நான் பச்சா. ஓகே, இருந்துச்சுன்னா சைஸு எடுத்துக்கலாம், இல்லை டெபாசிட் கட்டிட்டு லாக் பண்ணிடுங்க. 558. இப்போ ஆஃபர் பண்ண போகிறது வந்து 450. யோசிச்சு பாருங்கள். ஆல்ரைட், ஸோ வாங்க போட்டு பாருங்கள். அப்புறமேல ஓகே, இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன் நான். இந்த alpinestars, okay, alpinestars எல்லாம் ரீஸ்டாக் பண்ணிட்டோம். ஓகே, தெரியுதான்னு தெரியல. alpinestars அந்த கருப்பு வந்துருச்சு, இப்போ ஃபுல்லாக இது வந்துருச்சு. ஓகே, புது கலர் CRX புது கலர், இந்த ரெட், இந்த ஆரஞ்சு, ஓகே, இந்த செக்டர், இது எல்லாமே ரீஸ்டாக் பண்ணிட்டோம். சிசி ப்ரோடெக்கும். ஸோ பூட்ஸ் தேடிக்கிட்டு இருந்தீங்கன்னா தயவு செய்து டப்புன்னு துருவன் பண்ணிடுங்க, ஏன்னா நம்ம ஸ்டாக் ரொம்ப நேரம் இருக்காது. ஓகே ஓகே மக்கள், அவ்வளோதான். வாங்க போட்டு பாருங்கள், நல்லா இருந்தால் வாங்கலாம். அவ்வளோதான் உங்கள் பாஸ் கெவின். சாவ்.